என்னுடைய துணைவியார் அருள் செல்வி ஜீவானந்த் அவர்கள் இதுக்காக ஜெபிப்பார்கள். அனைத்து சபை விசுவாச பெருமக்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். கடன்களினால் தவிப்பவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும். பிள்ளைகளின் திருமண காரியம் குழந்தை பேறு ஏற்ற நேரத்தில் நடக்க, வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்க, குடும்பங்களில் தெய்வீக சமாதானம் நிலவ பாரத்தோடு ஜெபிப்போம். அடியானுடைய துணைவியார் அருள் செல்வி ஜீவானந்த் அவர்கள் ஜெபிப்பார். ஆமா, எல்லாரும் ஸ்தோத்திரிப்போம்.
ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ராஜாதி ராஜாவே, உம்மை துதிக்கிறோம்.
நன்றி, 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 நன்றி.
கர்த்தாதி கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம்.
Thank you Jesus.
நன்றாய் பெரிய காரியங்களை செய்கிறவரே, உம்மை துதிக்கிறோம் ராஜா.
ஓ, எல்லாரும் ஆண்டவரை ஸ்தோத்திரித்துக் கொண்டே இருப்போம். நாவினால துதித்துக் கொண்டே இருப்போம்.
ஆவியானவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரத்தோடு கூடிய விண்ணப்பங்களை நாம் ஏறெடுப்போம்.
நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா.
ஸ்தோத்திரத்தோடு கூடிய விண்ணப்பங்கள். ஆமென், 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 ஆமென்.
வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொன்ன என் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான அந்த நேரத்திற்காய் நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
ஓ ராஜா, ஆமென்.
இதோ இந்த நேரத்துல சொல்லப்பட்ட அந்த ஜெப குறிப்புகளுக்காக உம்முடைய சமூகத்துல நாங்கள் வந்திருக்கிறோம் தகப்பனே. அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இதோ சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை இன்பமும் எத்தனை நன்மையாய் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. இதோ நாங்கள் ஒரு மனமாய் சபையாக கூடி ஆண்டவரே உம்முடைய சமூகத்துல ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆவியானவருடைய பிரசன்னம் ஆண்டவரே அப்பா இந்த ஜெபத்தின் மேல இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வல்லவருடைய கர்த்தருடைய பிரசன்னம் இறங்கும்படியாய், ஆவியானவரே உம்முடைய அக்கினி இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஓ, இந்த ஜெபத்தின் மேல ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவரே நீர் காணப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சொல்லப்பட்ட ஒவ்வொரு விசுவாச குடும்பங்களுக்காய் தேவனுடைய சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று ஆண்டவரே எங்களை நம்பி ஆண்டவரே உம்முடைய பிள்ளையாய் நீர் தெரிந்து கொண்ட உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, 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 amen. Hallelujah.
அப்பா, உம்மை துதிக்கிறோம்.
Yes, amen.
ஒவ்வொரு விசுவாச குடும்பங்களுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen.
கர்த்தர் அவர்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Hallelujah. ஆசீர்வதி.
அப்பா, ஏதோ ஒரு தேசத்தில் இருந்து ஆண்டவரே, அப்பா ஏதோ ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்தாலும் இயேசுடைய ரத்தத்தால மீட்கப்பட்ட ஆண்டவரே, உங்களுடைய ஆலயத்தில் வர்ற ஒவ்வொரு விசுவாச பிள்ளைகள் மேலும் உங்களுடைய அபிஷேகமும் ஆண்டவரே அப்பா இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen.
குடும்பத்துல சமாதானம் சந்தோஷம் நிலவும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை நம்பி வந்த பிள்ளைகள் ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யமுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நிறைவாய் கிடைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Yes, yes. இறங்கட்டும், இறங்கட்டும்.
இதோ என் ஜனங்கள் ஒருவரும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொன்ன உம்முடைய வசனத்தின்படி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடி நிறைவான ஆசீர்வாதங்களோடு கூட ஆண்டவரே இந்த உலகத்துல ஜீவிக்க கர்த்தர் கிருபை செய்வீராக
எபினேசங்கள் எபினேசங்கள்
Amen.
ஆண்டவரே.
Amen.
அப்பாவை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளை பலப்படுத்தும் ஆண்டவரே. வறுமைகள், பசி ஆண்டவரே, எல்லாவற்றையும் ஆண்டவரே, தரித்திரங்கள் எல்லாம் இயேசு நாமத்தில நீங்கி போகும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen.
அப்பா, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், உங்களுக்கு நான் இளைப்பாறுதல் தருவேன்
அவருடைய துணைவியார் இருக்காங்க.
Yes.
ரெண்டு தான்
என்று சொல்லி ஆண்டவரே, உங்களுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரே, நீர் ரட்சிப்பை பெற்ற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் கண்ணீரை துக்கத்தை மாற்றி ஆண்டவரே ஆனந்த சந்தோஷத்தால் நிறைவீராக.
இது கடைசியாக முரளி பண்ணிட்டேன். சரி, ஓகேவா? ஓகே ஓகே.
அவருடைய ஆவிக்குரிய ஜீவியங்கள் ஒவ்வொரு நாளும் வளரவும் ஆண்டவரே, அநேகருக்கு சாட்சியாய் ஜீவிக்கவும் கனி கொடுக்கிற பிள்ளைகளாய் நீர் மாற்றுங்க ஆண்டவரே.
நம்ம ஐயா அவர் பாட்டு பாடுவாரா? இதையும் பாட்டு ரெண்டு சேர்த்து ஒருத்தர் வேற என்ன வேற என்ன இருக்காங்களா? இவருடைய துணைவியார் இருக்காங்க.
ஒவ்வொரு விசுவாச பிள்ளைகளும் ஆண்டவரே உமக்கு ஆண்டவரே கனி கொடுக்கிற பிள்ளைகளாய் தேவன் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம்.
எபினேசனுடைய துணைவியார் இருக்காங்க. ஆனந்துடைய துணைவியார் இருக்காங்க. அது ரெண்டு பேர் இருக்காங்க. வேற ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்காங்க. ஒருத்தருக்கு மட்டுமா?
குடும்பத்துல சமாதான சந்தோஷம் நிலவும்படியாய் ஜெபிக்கிறோம்.
எபினேசர். ஓகே, நம்ம பேரு அவங்க தெரியல.
வாலிப பிள்ளைகளுடைய கரத்துல வைக்கிறோம்.
நீ பார்த்துக்க. மனைவி இல்ல, ஆனந்த் சோம்சாப்ல சரி, இரநூத்தி போட்டுங்க.
ஏற்ற நேரத்தில் திருமணம் நடக்கவும் கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர் கிருபை செய்யுங்க ஆண்டவரே.
ஓகே, நான் பார்த்துக்கிறேன்.
தங்கள் வழியை பொல்லாததாய் மாற்றிக் கொள்ளாதபடி ஆண்டவரே, அப்பா தேவன் தாமே உம்முடைய பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்தி ஒவ்வொரு
Okay, right.
Amen.
நாளும் நீர் பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். வாலிபன் தன் வழி எதனால் சுத்தம் பண்ணுவான்? நம்முடைய வசனத்தின்படி காத்துக் கொள்கிறதுனாலே என்று சொல்லுவது போல வாலிப பிள்ளைகளை நீர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஏற்ற நேரத்துல சரியான துணையை தேவன் நீர் கட்டளையிடுற வரைக்கும் ஆண்டவரே, அவருடைய பிள்ளைகள் பொறுமையோடு காத்திருக்க தேவன் அந்த கிருபை உடைய பிள்ளைகளுக்கு தந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, சத்துருவானவன் பல வழிகளில் ஆண்டவரே இந்த வாலிப வயது பிள்ளைகளுடைய இருதயத்தை கெடுத்துக் கொண்டிருக்கிறான். எல்லாருடைய இருதயத்தும் ஆண்டவரே தேவனுக்கு நேராக திரும்பும்படியாய் ஆண்டவரே, உலகத்தில் எந்த பிள்ளைகளும் கறை திரை அற்றவர்களாய் மாற்ற ஆண்டவரே என் கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். உங்களுடைய பிள்ளைகள் எந்த வித ஆண்டவரே பொல்லாங்குடைய வழியில சிக்கிக் கொள்ளாதபடி கர்த்தர் அவருடைய பாதையை பலப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen.
ஏற்ற நேரத்துல திருமணம் நடக்கவும் ஏற்ற நேரத்துல குழந்தை பாக்கியங்களை கொடுத்து தேவன் ஆண்டவரே நேசிக்கக்கூடிய பிள்ளைகளை ஆண்டவரே சிறந்திருக்க பண்ணும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen. Amen. ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம்.
பிள்ளைகளுடைய எல்லா கண்ணீரையும் தேவன் தாமே துடைப்பீராக ராஜா.
Yes. Amen.
உங்களுடைய பிள்ளைகள் ஒருபோதும் ஆண்டவரே எந்த காரியத்திலும் சோர்ந்து போகாது இருக்க கர்த்தர் ஆண்டவரே நீர் அவருடைய ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உற்சாகத்தின் ஆவியினால பலப்படுத்தி நாளுக்கு நாள் உம்முடைய வசனத்தில் ஆண்டவரே ஆண்டவரே பலப்பட கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் வேத வாசிக்கிறோம், ஜெபத்தை உறுதியாய் தரித்திருந்து ஆண்டவரே உம்முடைய சாட்சியை காத்து கொள்ள கர்த்தாவே நீர் உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தி நீர் ஆசீர்வதித்து ஒவ்வொரு சபைகளிலும் விசுவாச பிள்ளைகளை தூண்களாய் நிறுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, அப்பா எம்மைக்குரிய ஆண்டவரே வாழ்க்கைக்காக ஆண்டவரே ஸ்தோத்திரம்.
Hallelujah. Amen. Amen.
சோர்ந்து போகாதபடி வரப்போகிற தேவனுடைய ஆண்டவரே ராஜ்யத்தை நாட ஒவ்வொரு நாளும் இரவும் பகலும் உம்முடைய வேதத்தை வாசித்து அதை தியானித்து ஒவ்வொரு நாளும் அதன்படி ஜீவிக்க உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை தரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். Hallelujah. Amen. Amen. Amen.
ஒவ்வொரு விசுவாச குடும்பத்தையும் நீர் அக்கினியாய் உயிருள்ள சாட்சியாய் நீர் ஒவ்வொரு சபைகளிலும் எழுப்பும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen. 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 Hallelujah. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடித்தார் என்ற வசனத்தின்படி உம்முடைய பிள்ளைகள் முன்னோக்கி செல்லத்தக்கதாக கர்த்தர் எல்லா தடைகளையும் மாற்றி ஆண்டவரே நீர் அவர்களை வழி நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
Amen. Amen. Hallelujah. Yes. Amen. Amen.
சோர்வின் ஆவிகள், பலவீனத்தின் ஆவிகள் ஆண்டவரே எல்லாவற்றையும் இயேசு நாமத்தில நிர்மூலமாக்கி ஜெபிக்கிறோம்.
Amen.
பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்தி ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை பலப்படுத்தி உம்முடைய இரத்த கோட்டைகளை மூடி மறைத்துக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம்.
ஆசீர்வதி, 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 ஆசீர்வதி.
கர்த்தர் நீர் அப்படியே செய்ய போற உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம்.
எங்கள் ஜெபத்தை கேட்டு கர்த்தர் செய்ய போற சகல காரியங்களுக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்.
ஆமென்.
ஜெபத்தை கேட்டபடியால் கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மீண்டும் இயேசுவின் மூலம் ஜெபங்களை பெற்றுக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென். தேவனை துதிக்கும் துதியாலே எரிகோ விழுந்தது. பவுலும் சீலாவும் துதித்த போது சிறையும் அதிர்ந்தது. தேவனை துதிக்கும் துதியாலே சிறையும் அதிர்ந்தது. பவுலும் சீலாவும் துதித்த போது சிறையும் விழுந்தது. துதியாலே சாத்தானை கீழே தள்ளிடுவோம். துதியாலே சாத்தானை கீழே தள்ளிடுவோம். திறந்த வாசல் நம் முன்னே கொடியை ஏற்றிடுவோம். திறந்த வாசல் நம் முன்னே கொடியை ஏற்றிடுவோம். திறந்தால் அடைப்பவன் இல்லை, இடிப்பவன் இல்லை. திறந்தால் அடைப்பவன் இல்லை, தட்டினால் இடிப்பவன் இல்லை. அல்லேலூயா.